வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றம் மற்றும் சட்டப்பேரவைகள் சுமூகமாக செயல்படாத பட்சத்தில் ஜனநாயகம் பாதிப்புக்கு உள்ளாகும் நிலை ஏற்படும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் உலக அளவிலான உற்பத்தி முனையமாக இந்தியா உருவெடுத்திருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் மாவோயிஸ்டுகள் மறைத்து வைத்திருந்த பெருமளவிலான ஆயுதங்கள், வெடிபொருட்களை பாதுகாப்பு படையினர் இன்று கைப்பற்றியுள்ளனர். தமிழகத்தின் எந்த பகுதியிலும் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கான அனுமதி வழங்கப்படாது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. 17 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா 8-0 என்ற கோல் கணக்கில் பூட்டானை வென்றது.